அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு இந்திய துணை இராணுவ பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. வேலூர் திருச்சியை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விருதுநகரில் ஸோ SSC GD மாணவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாக போகுது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸோ SSC ஜிடியில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து CLASS கொண்டு போவோம், வேலூர் திருச்சியில் எப்படி கொண்டு போவோமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேயே கொண்டு போவோம். ஸோ மேக்ஸ், ரீசனிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இங்கிலீஷ், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிகே. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராது. இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்பெஷல் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதற்கான பேட்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதாக ஸோ SSC யிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்தது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ஆறாயிரமா மாற்றிட்டாங்க. ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஐம்பதாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கண்ட், ஐம்பதாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வரப்போகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருந்தே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து SSC ஜிடியில் நல்ல மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாம். இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைட் மேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர், ஃபீமேல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி அப்படின்னா இருபத்தாறு வயசு வரைக்கும் எழுதலாம். எஸ்சி எஸ்டி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதலாம். ஓகேங்களா? டோட்டலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எண்பது கொஷின், ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மார்க். ஸோ ஒரு இதே நீங்கள் ஒரு கொஷின் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ VIRUDHUNAGAR டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லிப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஆறு ஸ்லிப் டெஸ்ட். ஸோ அதே மாதிரி ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு. ஓகேங்களா? டோட்டலாக எவ்வளோ டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நாற்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து VIRUDHUNAGAR ஸோ CLASS இல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ டெஸ்ட் ஒன்றுலேருந்து தேர்ட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் தேர்ட்டி ஒன்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்துடும். ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் தான் மேக்ஸிமம் நடக்கும். ஏன் அப்படின்னா வந்து உங்களுக்கு அங்கே என்ன அது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸில் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு மேக்ஸிமம் இதில் தான் இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ ஆன்லைனில் முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபுல் டெஸ்ட்டுக்கு மட்டும் பேட்டர்ன் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் இருபது கொஷின், ரீசனிங் இருபது கொஷின், இங்கிலீஷ் இருபது கொஷின், ஜிகே இருபது கொஷின், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கொஷின். ஸோ டோட்டல் மார்க்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி அறுபது மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா SSC ஜிடியில் இருந்த பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா so S S C G D last year இருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தமிழ் மீடியத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின்ஸ் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிகே நீங்கள் தமிழில் எழுதலாம், மேக்ஸ் நீங்கள் தமிழில் எழுதலாம், ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் எழுதலாம். ஸோ இங்கிலீஷ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ்லேயே எழுதுகிற மாதிரி மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து தமிழ் படிச்சுட்டு எனக்கு இங்கிலீஷ் வராது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு முன்னாடி வருஷம் இருந்து கொஞ்சம் மாற்றி இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் ஸோ இங்கிலீஷை பற்றி வரி பண்ணிக்காதீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தைரியமாக தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டெஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அட்டன் பண்ணலாம். ஸோ நாங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைலிங்குவலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிளாஸஸும் எடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ மெயின் எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ தமிழ்லனா தமிழ் மட்டும்தான், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுத முடியும். ஓகேங்களா? அது எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து யூஸ் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் ஷெட்யூல் பாருங்கள், எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே, அப்புறமா இங்கிலீஷ். ஸோ அதுக்கடுத்து ஒன்பதாம் தேதி செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ரீசனிங். ஓகேங்களா? So number system, fundamental arithmetic operation, fraction, coding and decoding, word formation, English alphabet test. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாதம் so static G K English. So இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு so static G K English, static G K English, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்லிப் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இருபத்தி ஆறு ஸ்லிப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. ஓகேங்களா? எத்தனை ஸ்லிப் டெஸ்ட் இருக்குது? இருபத்தி ஆறு ஸ்லிப் டெஸ்ட். அந்த இருபத்தி ஆறாவது ஸ்லிப் டெஸ்ட் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. எப்போனா டிசம்பர். ஓகேங்களா? உங்களுக்கு எக்ஸாம் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி இல்லைனா பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேயே நாங்கள் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ சிலபஸ் முடிச்சிருவோம். ஓகேங்களா? இப்போ இருந்து கரெக்டாக படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யூனிஃபார்ம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டலாம். ஓகேங்களா? இந்திய துணை ராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்மனெண்ட் வேலை. ஓகேங்களா? இப்போ வந்து ARMY க்கு போனீங்கன்னா அக்னிவீர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து டெம்பரரி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான வேலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா எஃபோர்ட் போட்டு படிங்க. அதுவும் இல்லாமல் ஒரு கிளியர் கட்டான பிளான் வந்து பார்த்தீங்கன்னா S S C கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நோட்டிஃபிகேஷன் விடுவோம், அதே மாதிரி எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி பிப்ரவரியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஸோ யோசிக்கவே யோசிக்காதீங்க, தொடர்ந்து படிச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. அதில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே உங்களுக்கு சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொடுக்குறோம். ஓகேங்களா? ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் உங்களுக்கு என்ன ஆகிடுது அப்படின்னா முடிஞ்சுது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து முடிஞ்சிருது. அதுக்கடுத்து ஸோ முப்பத்தி ஒன்றுலேருந்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்ப நாற்பத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக என்னதான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு revision test, sorry full test மட்டும்தான். ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட்டு ஸோ இதில் இருக்கும் ஜிகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ரீசனிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் VIRUDHUNAGAR பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து so nine three six three zero two zero two four six அப்படின்ற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணுங்களா அப்படின்னா வந்து ஸோ உங்களுடைய டவுட்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஸோ ஃபுட்டு, அகாமடேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நான் வந்து குண்டா இருக்கேன் சார், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலையும் வாங்கணும் அப்படின்னா ஸோ வெயிட் லாஸ் செஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஸோ இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ வெற்றிக்கு VIRUDHUNAGAR வாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லபடியாக படிங்க. Thank you.